அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா தேர்தலானது வருகின்ற நவம்பர் 20ஆம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தல் முடிவுகள் நவம்பர் 23 அன்று வெளியாகிறது. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலானது ஒரு புதிய கோணத்தில் அந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. யார் யாருடன் போட்டி போடுகிறார்கள், இந்த கூட்டணி எவ்வாறு அமைந்துள்ளது, யாருக்கு இந்த தேர்தலில் வாழ்வா சாவா என்ற ஒரு போராட்டமானது இந்த முடிவுகள் மூலமாக தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகியுள்ளது. காரணம் என்னவென்றால், பாஜக மகாயுத்தி என்ற கூட்டணியில் பாஜக, சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே, என்சிபி அஜித் பவார் என்ற கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. அதேபோல் இண்டி அலையன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற கூட்டணியில் காங்கிரஸ் மற்றும் சிவசேனா உத்தவ் தாக்கரே மற்றும் என்சிபி சரத்பவார் என்று ஒரு போட்டியானது நடைபெறுகிறது. இதில் தான் பிரச்சனையே மிகப்பெரிய அளவில் உருவாகிறது. காரணம் என்னவென்றால், சட்டமன்ற தேர்தலில் பாஜக சிவசேனா கூட்டணியில் போட்டியிட்டு அவர்கள்தான் வெற்றி பெற்றார்கள், அவர்கள்தான் ஆட்சி அமைக்க வேண்டும். ஆனால் இந்த சூழ்நிலையில் உத்தவ் தாக்கரே தான் முதல்வராக வேண்டும் என்று காங்கிரஸ் என்சிபியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டார். அதாவது யார் யாருக்கு எதிராக வாக்களித்தார்களோ, யார் யாருக்கு எதிராக தேர்தலில் போட்டியிட்டார்களோ அவர்களுடைய சென்று உத்தவ் தாக்கரே சேர்ந்து முதலமைச்சரானார். பின் சிவசேனா உடைந்து ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் சிவசேனா உருவான பின்பு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு தற்போது சிவசேனா தலைமையில் பாஜக கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் அஜித் பவார் தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் பிரிந்து வந்து அவர் ஒரு குழுவாக பாஜக இணைந்து விட்டார். இப்படி போட்டியின் களம் எப்படி இருக்கிறது என்றால், சிவசேனா சிவசேனாவும் மோதுகின்றன, என்சிபியும் என்சிபியும் மோதுகின்றன, வழக்கம் போல் பாஜக காங்கிரஸ் மோதுகிறது. இதில் மிகப்பெரிய பிரச்சனையானது உருவாகியுள்ளது. காரணம் என்னவென்றால், நேரடியான போட்டி எப்படி நடைபெறுகிறது என்று பார்த்தால், சிவசேனா சிவசேனாக்கிடையே 53 இடங்களில் நேரடியாக போட்டி நடைபெறுகிறது. அதேபோல் என்சிபி என்சிபிக்கிடையே 41 இடங்களில் நேரடியாக போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இதில் எது அசல் சிவசேனா என்று வெற்றி வரும், எது அசல் என்சிபி என்று வெற்றி பெறும் என்ற ஒரு கடுமையான போட்டியில் முக்கியமாக வெற்றி பெற வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் உத்தவ் தாக்கரே தன்னுடையதுதான் சிவசேனா என்று நிரூபித்தாக வேண்டும். அதேபோல் சரத்பவார் மிக மூத்த அரசியல்வாதி, மிகப்பெரிய செல்வாக்கு மிக்கவர், தன்னுடைய தேசியவாத காங்கிரஸ் என்சிபி தான் அசல் என்சிபி என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கானது ஒரு வாழ்வாசாவ போராட்டமானது இந்த தேர்தலில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதே உண்மை.
இந்த களம் எப்படியெல்லாம் மாறும், எப்படி முடிவுகள் வரும் என்பதை சரியான முறையில் யாராலும் கணிக்க முடியாத அளவில் இருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் பெண்களுக்கு மாதம் 3000 ரூபாய் தருவதாக வாக்குறுதி கொடுத்துள்ளது. ஆனால் ஏற்கனவே ஏக்நாத் ஷிண்டே முதல்வராக இருக்கின்ற காரணத்தால் அங்கு பெண்களுக்கு மாதம் 1500 ரூபாய் தந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில் வெற்றி பெற்றால் 2100 ரூபாய் உயர்த்துவதாக கூறிய நிலையில் பெண்களின் ஆதரவு ஏற்கனவே தாங்கள் மாதம் மாதம் பணம் வாங்கி கொண்டிருப்பதால் மீண்டும் உயர்த்தப்படுவதால் பாஜக சிவசேனா கூட்டணிக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று ஒரு தகவலானது வெளியாகியுள்ளது. அதேபோல் வழக்கம்போல் ராகுல் காந்தி அவர்கள் அரசியல் சாசன புத்தகத்தை கையில் வைத்துக்கொண்டு இவர்களால் அரசியல் சாசன சட்டத்தை திருத்தி விடுவார்கள் என்று அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பது மகாராஷ்டிராவில் எடுபடுமா என்பதே ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் அது மக்களவைத் தேர்தலுக்கானது. மக்களவைத் தேர்தலில் பாஜக 400 இடங்களில் வெற்றி வரும் என்று பிரச்சாரம் செய்த காரணத்தால் ராகுல் காந்தி அரசியல் சாசன புத்தகத்தை வைத்து இவர்கள் வெற்றி பெற்றால் அரசியல் சாசனத்தை மாற்றி விடுவார்கள், இடஒதுக்கீடையை மாற்றி விடுவார்கள், பாதிக்கப்படுவது ஷெட்யூல்டு கேஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப் என்று ஒரு பிரச்சாரத்தை செய்தது ஓரளவுக்கு அவர்களுக்கு கை கொடுத்தது. ஆனால் இது சட்டமன்ற தேர்தலில் கை தராது. ஏனென்றால் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதால் ஒரு அரசியல் சாசன சட்டத்தை திருத்துவதற்கு வழி இல்லை. ஆனால் அவர் அதையே மீண்டும் பிரச்சாரம் செய்வது இங்கு விடுவிடுமா என்ற ஒரு கேள்விக்குறி. அது மட்டுமல்லாமல் மகாராஷ்டிராவில் அங்குள்ள ஜாதி பிரிவானது சற்றே வித்தியாசமானது. ஏனென்றால் மராத்தா என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. அவர்களுக்கு இடஒதுக்கீடு தருவதாக காங்கிரஸ் கூறுகிறது. இதை தவிர ஓபிசி என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. அவர்கள் இடஒதுக்கீடு இருக்கிறார்கள். என்ன பிரச்சனை என்றால் மொத்த வாக்காளர்களில் 1/3 பங்கு மராட்டாவினர். ஆனால் அவர்களுடைய அதிகமாக மக்கள் தொகை கொண்டவர்கள் ஓபிசி, அவர்கள் 40% இருக்கிறார்கள். எனவே இந்த ஓபிசி ஆனது அப்படியே பாஜக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள். தங்களுடைய இட ஒதுக்கீடு பாதிக்கக்கூடாது என்ற வகையில் ஒரு போலரைசேஷன் இந்த இடத்திலே நடக்கும் என்று கணிக்கப்படுகிறது. எனவே பாஜக இந்த இடத்தில் மிக தைரியமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அதேபோல காங்கிரசும் பாஜகவும் வெவ்வேறு பாணியில் கடைபிடித்தாலும் சற்று பாஜக தங்களுடைய கோஷங்களை மாற்றிக்கொண்டு யோகி ஆதித்யநாத் சொன்ன படங்கே தோ கடங்கே என்ற ஒரு கோஷத்தை முன்னெடுக்கிறார்கள். அதாவது நாம் பிரிந்திருந்தால் வீழ்ந்து விடுவோம் என்ற கோஷமானது யோகியால் கொண்டுவரப்பட்டு மகாராஷ்டிராவில் பிரச்சாரத்தில் முன்னெடுக்கப்படுகிறது. ஆனால் பிரதமர் மோடி மகாராஷ்டிராவில் பிரச்சாரம் செய்யும் பொழுது இந்த கோஷத்தை முன்னெடுக்கவில்லை. மாறாக ஏக் ஹை தோ சேஃப் ஹை என்ற கோஷத்தை முன்னெடுத்துள்ளார். அதாவது நாம் ஒற்றுமையாக இருந்தால் நாம் பாதுகாப்பாக இருப்போம் என்று அவர் கூறுகிறார். அப்படியே அவர் யாரை குறிவைத்து கூறுகிறார், எந்த வாக்கு வங்கிக்காக கூறுகிறார் என்பதை பற்றி யாரும் சொல்ல வேண்டியதில்லை என்று அப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்ற பொழுது காங்கிரஸ் இந்த இடத்திலே பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இதை தவிர காங்கிரஸ் கட்சிக்கு சார்பாக, அதாவது முஸ்லிமின் சார்பில் இருக்கின்ற மராட்டா சேவா சங் MSS என்ற அமைப்பும் மற்றும் 180 NGOக்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், அதாவது உலிமா போர்டு என்ற கோரிக்கை வைத்தது என்னவென்றால், RSSஐ தடை செய்ய வேண்டும், வக்ஃபு வாரியத்துக்கு 1000 கோடி ரூபாய் பணம் தர வேண்டும், முஸ்லிம்களுக்கு 10% இட ஒதுக்கீடு தர வேண்டும், அதை தவிர வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு காட்ட வேண்டும், அதை தவிர போலீஸ் வேலையில் முன்னுரிமை தர வேண்டும் மற்றும் மௌலானா இமாம் போன்றவர்களுக்கு மாதம் 15 ரூபாய் தர வேண்டும் என்று அவர்கள் முஸ்லிம்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து அந்த வாக்குகளை ஒன்றிணைப்பதற்காக மிக பெரிய அளவில் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டு களப்பணி செய்து வருகிறார்கள். இந்த இடத்தில் பாஜக பக்கம் யார் இருக்கிறார் என்றால், ஹரியானா தேர்தலில் பாஜக தோற்றுவிடும் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள் சொல்லப்பட்ட நிலையில் அங்கு பாஜக வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் என்னவென்றால், பாஜகவுக்கு RSS அமைப்பினர் லோக் ஜாகரன் என்று மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாக வீடு வீடாக சென்று கிட்டத்தட்ட 20,000க்கு மேற்பட்ட சிறு கூட்டங்கள் சந்திப்புகளை நடத்தியதால் பாஜக அங்கே வெற்றி பெற்றது. அதே பாணி மகாராஷ்டிராவில் RSS முன்னெடுத்துள்ளது. அதாவது RSS என்பது மைக்ரோ லெவல், மிக துல்லியமாக சிறிய குழுக்களாக சென்று சிறிய குழுக்களை சந்தித்து வாக்குகளை சேகரிப்பவர்கள். அப்படி இங்கு லோக் ஜாகரன் என்று மக்கள் விழிப்புணர்வு என்ற அடிப்படையில் சுமார் 70,000 முதல் 75,000 சிறு கூட்டங்கள் சிறிய சந்திப்பில் நடத்துவதற்காக முடிவு செய்து சந்தித்து வருகிறார்கள். எங்கெல்லாம் பாஜக பலவீனமாக இருக்கிறதோ அந்த பகுதிகளில் ஒரு பிரச்சாரம் செய்கிறார்கள். ஒரு பிரச்சாரமானது பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்வதில்லை. மாறாக இந்துக்கள் அனைவரும் சென்று வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்காமல் இருந்துவிடக்கூடாது, நீங்கள் சென்று ஒற்றுமையாக வாக்களியுங்கள் என்று ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து ஒரு பக்க அளவில் மட்டுமே ஒரு நோட்டீஸ் போட்டு அவர்கள் தருகிறார்கள். அதாவது உங்களுடைய நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதேபோல் உங்களுக்கான உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், நீங்கள் பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்றால் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பொதுவான பிரச்சாரத்தை முன்னெடுத்து இந்துக்கள் அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்காமல் இருந்துவிடக்கூடாது என்பதை முன்னெடுப்பதால் அவர்கள் அங்கு சென்றால் பாஜகவுக்கு ஆதரவாக தான் வாக்களிப்பார்கள் என்பது ஹரியானாவில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இப்படி மிகப்பெரிய அளவில் ஒரு போலரைசேஷன் என்பது இரண்டு பக்கமும் நடந்து கொண்டிருப்பது என்பதே உண்மை. அதை விட முக்கியமான இந்த களத்தில் எந்த இடத்தில் இவர்களுக்கு பிரச்சனை வருகிறது என்றால், இப்போ ஆர்எஸ்எஸ் செய்கின்ற களப்பணியானது மைக்ரோ லெவல் ஒர்க், கிட்டத்தட்ட 70,000 கூட்டங்களை நடத்தி சந்திக்குள்ள இடத்தில் காங்கிரஸ் அணியில் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பானது, ஒரு சந்திப்பானது அவர்களுக்கு பலவீனத்தை தருகிறது. அதை தவிர உத்தவ் தாக்கரே சரத்பவாருக்கு தங்களுடைய அடையாளத்திற்கான ஒரு போராட்டம். இதில் இந்த தேர்தலில் தோற்றுவிட்டால் அவருடைய சிவசேனாவோ அல்லது தேசியவாத காங்கிரஸோ அல்லது அதேபோல் உத்தவ் தாக்கரேவும் சரத்பவாரும் தாங்கள் பலவீனமாகி விடுவார் என்ற நிலையில் அவர்கள் தேர்தலை சந்திக்க வேண்டி இருக்கிறது. இதே நேரத்தில் இவர் பிரிந்து வந்த சிவசேனாவான ஏகநாத் ஷிண்டே வெற்றி பெற்றார், அதேபோல் தேசியவாத காங்கிரஸ் பிரிந்து அஜித் பவார் வெற்றி பெற்றால் அவருடைய வலிமையானது அதிகமாகும். அதேபோல் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் மோடியின் வலிமையானது இந்திய அளவில் மேலும் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கே தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் யார் வெற்றி பெறுவார் என்பதை இன்று வரை சரியான முறையில் தேர்தல் கணிப்புகள் தெரிவிக்கவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக தெரிகிறது, ஹரியானாவில் காங்கிரஸ் வெற்றி பெறும், பாஜக தோற்கும் என்று பொய்த்து போய்விட்டது. பாஜக மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஹரியானாவில் ஆட்சி அமைத்துள்ளது. அதேபோல் மகாராஷ்டிராவில் அவர்கள் வீடு வீடாக சென்று அவர் வாக்கு சேகரிப்பது லோக் ஜாகரன், மக்கள் விழிப்புணர்வு நடத்துவதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இங்கு பாஜக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. அதேபோல் காங்கிரஸ் கூட்டணி பின்னடைவை சந்தித்திருப்பதாகத்தான் பெரும்பாலான தகவல் வருகின்றன. எனவே முன்னணியில் இருக்கின்ற பாஜக இங்கே வெற்றி பெறுமா என்பது அனைவரும் மனதிலும் எழுதியிருந்த ஒரு கேள்வியாகும்.